இது என்ன மீன் வர மாட்டேங்குது வாயில.
சுறா, குரங்கு சுறா.
ஆ
வணக்கம் உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்துக்கிட்டு நம்ம நம்ம கம்பெனியில் மீன் பேக்கிங் நடந்துச்சு. அங்கேயே வந்துட்டு சுறா ரெண்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சுறா புட்டு வைக்கணும்னு சொல்கிறக்காண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு வந்து சுறா புட்டு வைக்க போகிறோம். வந்துக்கிட்டு நம்ம என்னென்னா அன்பு மனைவின் சமையல் தான் சமைக்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கோவப்படுத்திட்டு வேற கம்மு.
ஓ அப்படி கிட்டத்தட்ட வந்து நம்ம ஐம்பது நாளைக்கு மேலே ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம வீடியோ போட்டு.
ஆ
அதுதான் சுறா புட்டு. என்ன சுறா ஜஸ்கிலீனு?
குரங்கு சோறு.
குரங்கு சுறான்னு என்னையும் சொல்கிற? ம் புட்டு வைக்கிறதுக்கு வந்து மீனை வந்து அவிக்கணும். அதுக்கு கட் பண்ண போகிறாங்க.
ஆமாம், கட் பண்ண போகிறோம். ரெக்கையை வெட்ட போகிறோம். இந்த ரெக்கையெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது.
அது ரெக்கைனா பறக்கவா செய்யும். தூவி நீர் அதுக்கு துடுப்பு,
இதுக்கு ரெக்கை தான் சரி. இது இங்கிட்ட இங்கிட்ட இருக்கிற சரி. அது எனக்கு இதுக்கு எதுக்கு
அதுவும் தான் துடுப்பு.
திரண்டுக்கிட்டு நீச்சல் அடிக்கணும்? மண் தலை தேவையில்லையில, தலை தேவையில்லை நம்மளுக்கு. அப்படி வெட்டிடுவோமா? சும்மா பீஸ் போட்டுருவா.
ம்
ஒரு பீஸ் வெட்டியாச்சு. ஒரு பீஸ் இதே மாதிரி நம்ம அதை எடுத்துக்கணும். பீஸ். இதுதான் ஈரல். இதை வந்து சொல்லுவாங்கள்ல, நைட்டு வந்து பிள்ளைய வந்து பாத்ரூம் போகுமா தூக்கத்துலேயே, இந்த பிள்ளைகளுக்கு மஞ்சப்பொடி போட்டு மஞ்சப்பொடி உப்பு போட்டு அவிச்சு கொடுத்தா நைட்டு பாத்ரூம் போகாதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு பீஸ். இது வந்து வால். இது வரை இப்போ இதுக்கு மேலே உள்ளது நம்ம வந்து எடுக்க முடியாது.
சூப்பராக வெட்டிட்டாங்க.
ஊற்றுறோம். நம்ம இன்னொரு அலசிக்கிறோம். ஆமாம்
இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். என்ன தண்ணி ஊற்றி ம்
ஆமாம், அவிக்கிறோம்ல, கொஞ்சோண்டு வத்தப்பொடி.
வத்தப்பொடியா?
ம் இந்தா போடுறேன்.
மஞ்சப்பொடி தானே போடுவாங்க எல்லோரும். ஐயா
ஆமாம், கொஞ்சம் மஞ்சள் பொடி.
உப்பு கொஞ்சம் உப்பு
ஏன்னா கொஞ்சம் சப்புன்னு இருக்கும் மீன்.
கறியில் வந்து
இது வந்து சுமித்ரா இருக்கும். ஏன்னா
இப்போ நல்லா மூடி போட்டுக்கிறோண்ணே.
இதுக்கேற்றாப்புல தட்டு
இப்போ இதுக்காண்டி வந்துக்கிட்டு தேங்காய், சீரகம், சோம்பு, மஞ்சள், பச்சைக்காய். பச்சை தேங்காய் ஆல்ரெடி துருவி தானே வச்சுருக்கீங்க.
தான் இருக்கும். நல்லா ஒரு ஒரு கொஞ்சம் இவ்வளோ எடுத்திருக்கேன்.
ம்
நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்தோம்னா அதுக்கு பாதி தான் இந்த சோம்பு எடுக்கணும்.
ம் சீரகத்துக்கு ஒரு ஸ்பூனுன்னா பாதி வந்து சோம்பு.
ஆமாம் ம் ஆமாம்.
என்ன
அடுத்து
பச்சை மிளகாய்,
ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய்,
அப்புறம் மஞ்சள் பொடி.
அஞ்சு பொடி. ஓகேவா? தண்ணி ஊற்றிக்கிறோம். அரைச்சி வச்ச மசாலா ஒரு தட்டில் மாற்றிக்கிறோம்.
இப்போ நல்லா வெந்துருச்சு.
நம்ம அவிஞ்சிட்டு நல்லா எடுத்துருவோம். இறங்கு கையிலே உடஞ்சிரும் போல, இந்த மாதிரியா இருக்குது.
எடு.
எடுத்துட்டோம்னா அப்படியே வந்துடும். இதான் பாருங்க.
தோல் வந்து நம்ம போடக்கூடாது, மண் மாதிரி இருக்கும்.
ஆமாம், இது குழம்புக்குன்னா நம்ம வந்து
குழம்புக்கு போட்டாலும் மண் மாதிரி தான் இருக்கும். தோலை உரிச்சு தான் இதை சமைக்கணும்.
அதனால் பயங்கரமாக சூடாக இருக்குது, பயங்கர சூ.
இப்படி முள்ளுலாம் லாக்காக வந்துடும்.
ஆமாம்
இப்போ வந்து அந்த கறியை உதுத்தி எடுத்தாச்சு. என்ன ஜஸ்கிலீனு, என்ன குளிச்சுட்டா?
ஆமாம். இப்போ மசாலா வந்து அப்படியே போட்டுருவோமா?
ம்
போட்டு நல்லா வரவிடுவோம்.
என்ன மோப்பம் முடிச்சுக்கிட்டு எங்கே இருந்தாலும் மோப்பம் முடிச்சு வந்துடுது.
பூனையோட யா நாயோட பயங்கரமாக பூனை தான் மோப்பம் பிடிக்கும் போல.
அம்மாவுக்கு தரா, அப்பாவுக்கு தரா.
என்னதுடா
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆமா.
நல்லா இருக்கு. பிஞ்சு இருந்துச்சு தெரியுதா?
கண்ணத்து கண்ணத்தில் பிள்ளைக்கு வருவேன், ஏதோ தழும்பு மாதிரி முந்தி பட்டுருக்குன்னு சொல்கிற அக்கா.
எங்க? ஆமாம், அப்படியே தான் இருக்கும். இல்லைண்ணா ஏழு பேர்கிட்ட முந்தியில் மஞ்சள் தண்ணி என்னாச்சு விடணும்.
ஐ மீன்,
சரி நீங்கள் சமைங்க.
ஐ மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம், மீனை ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு.
என்னடா அள்ளி தின்னுக்கிட்டு இருக்க? அடே நாத்தை கழுத, அது இன்னும் வேக வைக்கலடா. மீன் அமைஞ்சிட்டு மசாலா அம்மா இன்னும் அரையுது வைக்கலையே.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்னடா ஆ இவ்வளோ அள்ளி போட்டா. சீ நாத்த புள்ள.
இது என்னது? எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ம்
எங்கள் பார்த்துக்குவோம். ஆ போட்டுருவா.
ம்
கடுகு உளுந்து போட்டுக்கிறோம்.
ம்
ரெண்டு வத்தல், அதை நான் சின்ன சின்னதாக வெட்டி போட்டிருக்கேன். கருவேப்பிலை. எங்கே போகிற? வெங்காயம் வெட்டி போட்டிருக்கேன். இப்படி தான் வெட்டணும், ஏன்னா அப்போ தான் வந்து வதங்க நல்லாயிருக்கும். வறுவலுக்கு சாப்பிட்றது.
அது வேணும். தாரி
நாளைக்கு நாளைக்கு வாங்கி தராமா.
ம்
கொஞ்சம் உப்பு போட்டுக்குருவோம்.
வீட்டுல இருக்குப்பா. இது ஆறு. நானே நடந்து போறேன்.
எங்கே போகிற நடந்து?
போச்சு வரமாட்டுக்கு.
இறங்கி வச்ச குரங்கு சுறாவை மீன் அப்படி உள்ள போ, அதில் போட்டுருவோம்.
மசாலையில் அரைய வச்சுருக்கோம், அப்படியே போட்டுக்குருவோம்.
அப்பா, அம்மா, அப்பா, நீ தான் அந்த பொம்மை எடுத்து கொடு.
ஆ
பவர் பொம்மைய.
கவர் பொம்மைனா
சவர் சவர்.
நல்லா வதக்கிக்குவோம்.
ஒரு வழியா வறுவல் ரெடி. இறக்குங்க. ஒரு வழியா சுறா புட்டு ரெடி. சுறா புட்டு ரெடி ஆயிட்டா. இன்னைக்கு வந்து என் பொண்ணோட வந்து ஒரு சுறா புட்டு சாப்பிட போகிறோம். ரொம்ப நாளாச்சு ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு. பெரிய பொண்ணு ஸ்கூல் போயிட்டு அது வந்து அங்கே மலட்டாரில் வந்து விவிஎஸ்எம்ல படிக்குது. அதனால வந்துக்கிட்டு அது நாலு மணிக்கு மேலே தான் அதுக்கு வண்டி விடுவாங்க. இதுக்கு வந்து வெள்ளனே விட்டனால ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. என்னதாங்க பிள்ளை இப்போ வந்து எப்படிம்மா உங்களுக்கு வைக்கணும் புட்டு?
இப்படி கொஞ்சம், இப்படி கொஞ்சம்,
அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சமா?
ஆ மாவுக்கு பதிலாக சோறு.
இப்போ இப்படி கொஞ்சம், ஆ இப்படி கொஞ்சமா?
ஆ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்,
ம்
ஆ
இது கொஞ்சம், அடுத்து இது கொஞ்சம் போட்டோமா?
ஆ ஆ போட்டு நிறைய நிறைஞ்சிரும்.
அப்ப அப்ப அது கொஞ்சம், அது கொஞ்சம், அது கொஞ்சம், அது அப்ப இது இது இது, அப்ப இதுவும் அடுத்து அது அடுத்து அடுத்து அப்ப அடுத்து ஆளுப்பா.
ஆ குழம்பு கொஞ்சமா? குழம்பு கொஞ்சம் ஊற்றணுமோ? ஆ சரி. அது ஐடியாவை பாருங்க, என்னென்னமோ பண்ண சொல்லுது. ம் மறுபடியும் சோறா நிறைஞ்சிட்டுலடா.
அடுத்து இது, அடுத்து இது. அப்பா சரி தடவு
ஆ
ஆ, அந்த அந்த தட்டில் வைங்க, பின்னாடி இருக்கு வருங்க.
தடவுப்பா.
தடவிட்டலடா, இந்த வர்ற வச்சுட்டேன் பர்றா.
ஆ, அந்த பின்னாடி இருக்கு வருங்க.
ம் ம் இந்தா ம் உனக்கு வச்சு விட்றேன். ம் ம் சாப்பிடுங்க, பக்கத்தில் எடுத்துக்காங்க.
இங்கிட்டு பக்கம் குழம்பு இருக்கு, இங்கிட்டு குழம்பு இருக்கு, இங்கிட்டு லைட்.
இந்த அப்பா அப்போ குழம்பு மேலே ஓடி ஊற்றி விடே லைட்டா. இந்த பாருங்க, அப்படியே காமிங்க காமிங்க பக்கத்தில்
அப்பா ஆஹா நல்லா இருக்குங்க. அது சாப்பிட
மீன் வைக்கவாப்பா?
நடுவுக்குள்ள குட்டி குட்டியோடு மீன்
குட்டியாண்டு வீணா.
குட்டியோண்டு மீன் எங்கடா இருக்கு?
நல்லா
இந்த பெரிய மீன் தான்டா இருக்கு.
அது கொஞ்சோண்டு பிச்சு கூட அப்படியே இதில் வைக்க.
கொஞ்சோண்டு பிச்சா? ம் அப்பா கொஞ்சம் பிச்சு அப்படியே வச்சாச்சுடா.
அத்தி ஐயா
சாப்பிடுங்கடா தங்கப்பிள்ள. இப்போ அவங்களுக்கு அவங்க கேட்ட மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி அப்படியே குழம்ப ஊற்றி தங்கப்பிள்ள எடுத்து சாப்பிடுங்க.
ம்
அள்ளி சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. ம்
சோறு தெரிய மாட்டேங்குது.
இப்போ நம்ம வந்து அப்படியே குழம்பு ஊற்றிடுவோம். குழம்பு நல்லா கட்டியாக இருக்குது. பாறை மீன் குழம்பு, கள்ளப்பாறை மீன் குழம்பு சூப்பராக இருக்கும்.
ம் புட் நவட்டுங்க இதை.
கள்ள குறுக்கிறோமே கள்ள
ஆ, தட்டு தெரிய மாட்டேங்குது, சாப்பாடு தட்டு.
அப்பா ம் என் மக என் மக பண்ண மாதிரி பண்ணாமல் அப்படி நம்ம இது ஒரு கோப்பப்புலாம் எடுத்துட்டு நமக்கு இவ்வளோ போதும்.
ம்
அப்ப பாரு நல்லா சாப்பிட்டுக்கலாம்.
ஆ இங்கே பாருங்க, சுறா புட்டு. இங்கே பாருங்க, இங்கே ஓடிய பக்கத்தில் அப்படியே நம்ம இப்படி பக்கத்தில் வச்சு
ம் சியான்ற பார்த்து கடலக்காப்பி அடிக்காங்கடா.
வச்சாச்சுரா.
ஏ நீ வேற மாதிரியா பண்ற,
உனக்கு தாண்டா அழகாக வந்துட்டு தங்க பிள்ளைக்கு.
என்ன மாதிரி பண்ணுப்பா.
அப்படியே எடுத்துக்கிடுவோம். அப்படி கொஞ்சம் சோறு எடுத்துக்கிடுவோம். அப்படி கொஞ்சம் சுறா புட்டை உள்ளே வச்சுக்கிடுவோம். உண்மையிலேயே சுறா புட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ம் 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 அல்டிமேட்டியா உண்மையிலேயே சூப்பராக வந்திருக்கு. இப்போ நாங்கள் பண்ண மாதிரி மீனை வச்சும் பண்ணலாம். முள் இல்லாத மீனாக எடுத்து நீங்கள் உறுத்தி பண்ணணும். சுறாவில் முள் இருக்காது, அதனால நம்ம தைரியமாக எடுத்து சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். அள்ளி சாப்பிடுமா தங்கப்பிள்ளை, அள்ளி சாப்பிடுங்க,
இங்கே படம் சியான் சியான்ற அளவாக காட்டுது.
அள்ளி சாப்பிடுங்க தங்கப்பிள்ளை. எப்படி இருக்கு?
உள்ள இல்ல அப்ப சொல்லு.
முள்ளே இல்லை இல்லைடா.
ஆமா நல்லா இருக்கு.
ம்
ஆனால் காலையில் ஸ்கூலுக்கு தான் வைக்க முடியாதுண்ணே, லேட்டாகும்.
ஆமாம் வைக்கலாம். இந்தா தங்கப்பிள்ளை தேங்க.
அப்ப எனக்கு சூ அப்ப எனக்கு ஸ்கூலுக்கு புட்டு வை.
அப்பா அப்பா விட்டுறேன் சாப்பிடுங்க. அப்பா விட்டுறேன் தங்க பிள்ளைக்கு.
சரி, அம்மா வச்சு தரேன்.
சாப்பிடுங்க தாத்தாங்க. எப்படி இருக்கு சொல்லுங்க மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
வேற மீன்லாம் நான் வச்சு தரேன்.
என்ன சொல்லுங்க மக்களுக்கு, என்ன சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க.
ஒரு ஊர்ல ஒரு தம்பி இருந்தாரா, அதான் சொல்றேன்.
ஆ ஆ ம்
ஒரு ஊர்ல ஒரு குட்டி பாப்பா இருந்துச்சா.
ம் சரி.
அப்ப அவன் அவன் வந்து அவன் சூழ்ல இருந்து நிறைய அவன் அண்ணன் வந்து சூழ்ல இருந்து வரும்போது அவன் படிச்சுக்கிட்டே வந்தானா.
ம் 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 ம்
அவன் எப்படியோ படிச்சுட்டே வந்தானா.
ம் ம்
காக்கா வந்து கொட்டிருச்சான். அவன் வந்து ரத்தமா கொட்டிச்சான். அவன் ஓடி வந்து அடுத்து தைலம் போட்டாலும் சரியாயிருச்சா. எப்படி சொல்லு,
தைலம் போட்டால் சரியாயிருச்சா? அது எப்படி
என்
எப்படி சொல்லு?
தைலம் போட்டால் சரியாக தான் தெரியும்.
புதுவிதமான புது புதுவிதமான புதிரா இருக்கு.
அது எப்படி எப்படி ஆச்சு?
ம் அது
அடுத்து நான் நீ அடுத்து நான் சொன்னேன்ல அந்த கேள்வி நான் எப்படி சொல்ல?
ம் நீ கேட்டது க கதையா இல்லை கேள்வியா?
எதுவுமே
கேள்வி.
எப்படின்னா அந்த புண்ணுல வந்து காயம் வந்துச்சா, அதோட மருந்தை போட்டானா சரியாயிட்டு.
புட்டும் மீனும் குழம்பும் சோறும். இது கூட சின்ன பிள்ளைக்கு தெரிஞ்சு பெரிய பிள்ளைக்கு தெரிய வேலை.
நான் என்ன சொல்றது, அதுவே ஒரு கதையை சொல்லுச்சு, அதுவே சம்மந்தம்லாம் விடையை சொல்லுச்சு. கடைசி கடைசியில் சின்ன பிள்ளைகளுக்கு தான் தெரியும், பெரிய பிள்ளைக்கு உனக்கு என்ன தெரியுது என்னையே கேட்குது. அதே தின்னுங்கம்மா.
அழுத்துனதா.
அதுதான் நிறையா
வாபஸ் வாபஸ் அப்பா வாபஸ் அப்பா வாபஸ் போய்
சரியான டேஸ்ட்டு. வாபஸ்
குழம்பு சோறு
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க தங்களை. சா
ம்
உண்மையிலேயே சூப்பராக சாப்பிட்டோம். சேட்டைக்கார பிள்ளை சம்மந்தமே இல்லாமல் என்னென்னமோ சொல்லுது. சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாம் சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறான். உண்மையிலேயே தரமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதோடைய அருமை. இதே மாதிரி மீனையுமே நீங்கள் செய்யலாம். ஆனால் மீனில் முள் இருக்கும். நமக்கு இப்போ இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அள்ளி ஊட்ட முடியாது, தொண்டைக்குள்ள போய் சிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சுறானா உங்களுக்கு முள்ளே வராது, எலும்பு மட்டும் தான் இருக்கும். ஈஸியாக எலும்பை உருவி போட்டுட்டு கறியை மட்டும் தனியாக தைரியமாக வைக்கலாம், தைரியமாக அள்ளி சாப்பிடலாம். வாங்க
அப்பா எறும்பு ஏப்பா முக்கியம்?
ம்
எறும்பு பாவம், கொஞ்சோண்டு வைப்போம் எறும்புக்கு.
எறும்புக்கா?
எறும்பு சாப்பிடும்ல, ஆனா செத்துரும். சாப்பிடும்.
இப்போ கேள்வி கேட்டுட்டு எறும்பு ஏன்பா கடிக்குதுன்னு கேட்டுட்டு சோற வைக்குது.
கண்டிப்பாக இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.